Kayal serial today எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் பண்ணலாம் வாங்க. சிவசங்கரி கிட்ட தீபிகா போய் பேசுறாங்க. என்ன ஆன்ட்டி பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களை நம்புனா என் வாழ்க்கை அவ்வளோதான் போலயே. எழில் உனக்கு தான், நீ தான் என்னோட மருமகனு அப்படி இப்படின்னு சொன்னீங்க. ஆனா அதெல்லாம் வெறும் கனவா போயிரும் போலயே. எனக்கு என்னமோ நீங்க கயலுக்கு பயப்படுறீங்க போலன்னு தோணுது. உங்களால முடியலைன்னா சொல்லிருங்க ஆன்ட்டி, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க. சிவசங்கரியும் முதல்ல என் முன்னாடி இப்படி குரலை ஏத்தி பேசாத, அப்புறம் எனக்கு கோபம் வரும்னு சொல்லிட்டு நீ நடக்கிறத மட்டும் வேடிக்கை பாரு, எல்லாம் பிளான் படி சரியாதான் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. ஆனா தீபிகாக்கு சிவசங்கரி மேல நம்பிக்கையே இல்லை. அவங்க ஒரு பிளான் போடுறாங்க. கயலுக்கு ஒரு ஸ்டாஃப் ஜூஸ் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க கிட்ட போயிட்டு தீபிகா அந்த ஜூஸை என்கிட்ட கொடு, நீ போய் எனக்கு காஃபி எடுத்துட்டு வான்னு சொல்றாங்க. அவங்க காஃபி எடுத்துட்டு வர போன கேப்ல தீபிகா ஜூஸ்ல மருந்து கலந்துருந்தாங்க. இத ராஜலக்ஷ்மி பார்த்துருந்தாங்க. ஆனா அமைதியா இருக்காங்க. இந்த பொண்ணு தீபிகா யாரை கொல்லணும்னு இப்படி பண்றான்னு வெயிட் பண்ணி பார்க்கறாங்க. ஜூஸ் யாருக்கு கொண்டு போறாங்கன்னு ஸ்டாஃபும் ஜூஸை கயலுக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்க. பதறி போன ராஜலக்ஷ்மி கயல் கிட்ட போயிட்டு ஜூஸை தட்டி விட்டுறாங்க. கயல் என்னாச்சு அத்தை, என் ஜூஸை தட்டி விட்டீங்கன்னு கேக்குறாங்க. ராஜலக்ஷ்மியும் அந்த ஜூஸ்ல மருந்து கலந்துருக்குன்னு சொல்றாங்க. கயல் அப்புறம் எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. வேதவல்லி யாரு இந்த வேலையை பார்த்ததுன்னு கேக்குறாங்க. ராஜலக்ஷ்மியும் தீபிகா கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து எல்லார் முன்னாடியும் நிப்பாட்டுறாங்க. இவ தான் இந்த வேலையை பார்த்ததுன்னு. வேதவல்லி இவளெல்லாம் சும்மா விடக்கூடாது, போலீஸ்ட பிடிச்சு கொடுக்கணும்னு சொல்றாங்க. தீபிகா நான் எதுவும் பண்ணல, இவங்க பொய் சொல்றாங்கன்னு ராஜலக்ஷ்மிய பார்த்து சொல்றாங்க. ராஜலக்ஷ்மி யாரை பார்த்து பொய் சொல்றேன்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு தீபிகா கன்னத்திலேயே அடிச்சிருந்தாங்க. கல்யாணத்துல தீபிகா அப்பா ஆளு ஒருத்தர் இருப்பாரு. அவரு தீபிகாவை அடிச்ச விஷயத்த அவர்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாரு. ஆனந்தி அன்னைக்கும் இப்படிதான் கயலக்காவை கொலை பண்ண ட்ரை பண்ணா இவா, நான் அப்பவே சிவசங்கரி அத்தை கிட்ட சொன்னேன், ஆனா அவங்க எந்த நடவடிக்கையுமே எடுக்கலைன்னு சொல்றாங்க. ஆனந்தி சொன்னதை கேட்டதும் சிவசங்கரி ஷாக் ஆகுறாங்க.
எழில் சிவசங்கரி கிட்ட போயிட்டு ஆனந்தி சொல்றது உண்மையாமான்னு கேக்குறாரு. சிவசங்கரியும் அது இல்லடா, கல்யாணத்துல ஏன் வீணா பிரச்சனைன்னு நினைச்சேன்னு சொல்றாங்க. எழிலும் எதுமா வீண் பிரச்சனை, தீபிகா கயலை கொலை பண்ண ட்ரை பண்ணியிருக்கா, அது வீண் பிரச்சனையா? அப்போ காமாட்சி எழில் கிட்ட நடந்தது நடந்ததாவே இருக்கட்டும் தம்பி, தீபிகாவை இங்கிருந்து அனுப்பிட்டு நம்ம ரிசப்ஷனை நல்லபடியா நடத்தி முடிப்போம்னு சொல்றாங்க. கயலும் என்னம்மா சொல்றீங்க, அவளை எப்படி சும்மா விட முடியும், எழில் நீங்க போலீஸ்க்கு கால் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. தீபிகா கயலை கொலை பண்ண ட்ரை பண்ண விஷயம் மூர்த்திக்கு தெரிஞ்சு தீபிகாவை அடிக்க போறாரு. அப்போ தீபிகா அப்பா அங்க அடியாளுங்களோட வந்து நிப்பாட்டுடான்னு கத்துறாரு.